Hi friends, welcome to my channel. பத்திரப்பதிவு துறையில் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பதிவுத்துறை சார்ந்த செய்திகள், பதிவுத்துறையில் எப்படி பத்திரத்தை நம்ம தயாரிக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் ஞாயிற்றுக்கிழமையிலும் பத்திரங்களை பதிவு செய்வதற்கான வசதி விரைவில் அறிவிக்கப்படுகிறது. சொத்துக்களை வாங்குவோரும் விற்போரும் வேலைக்கு விடுப்பு எடுத்துவிட்டு பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு வருவதை தவிர்க்கவும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது வேலை நாட்களில் நம்ம பத்திரப்பதிவு செஞ்சோம்னா வேலைக்கு வந்து லீவு போட்டு நம்ம பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு வருவதை தவிர்க்க ஞாயிற்றுக்கிழமையும் பத்திரம் பதியலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சார்பதிவாளர் அலுவலகங்கள் உள்ளன. இங்குதான் சொத்து வாங்குவோர் தங்களது பத்திரங்களை பதிவு செய்து கொள்வார்கள். இதற்கான தனிநபர் விவரங்களை ஆன்லைன் வழியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். சொத்தின் மதிப்புக்கேற்ப பதிவு கட்டணங்களையும் ஆன்லைனில் செலுத்தலாம். இதன் பிறகு பத்திரப்பதிவுக்கான நாள் நேரம் கொடுக்கப்பட்டு ஒரு டோக்கன் வழங்கப்படும். அந்த நாளில் சார்பதிவாளர் அலுவலகம் சென்றால் பத்திரப்பதிவை செய்து கொள்ளலாம். அதே போல் முகூர்த்த நாட்களில் அதிக அளவு பத்திரம் நடைபெறும் என்பதால் அதிக நாட்களில் கூடுதலான டோக்கன் வழங்கப்படும். இந்த நிலையில் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மட்டுமே சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுகின்றன. இதனால் சொத்து வாங்குவோரும் விற்போரும் பத்திரப்பதிவில் கையெழுத்திட விடுப்பு எடுத்துவிட்டு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இதை கருத்தில் கொண்டுதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கான முதல் கட்டமாக நூறு சார்பதிவாளர் அலுவலகங்களில் சனிக்கிழமையிலும் பத்திரம் பதிவு என்ற திட்டம் வந்து அமலுக்கு வந்துச்சு. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. இதே போல் ஞாயிற்றுக்கிழமையிலும் பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான வசதியை அறிமுகப்படுத்த அரசு ஆலோசனையை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. விடுமுறை நாள் என்பதால் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு செய்ய கூடுதல் கட்டணமாக ரூபாய் ஆயிரம் வசூலிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் பத்திரப்பதிவு துறையில் நல்ல வருமானம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இது குறித்து பத்திரப்பதிவு துறையினர் அரசிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். எனவே அரசின் அனுமதி கிடைத்ததும் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என சொல்லப்படுகிறது. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் திறந்திருந்தால், அதாவது வேலைக்கு செல்கிறவங்க லீவு எடுக்காமல் அந்த நாளில் பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே ஞாயிற்றுக்கிழமை பத்திரப்பதிவு செஞ்சால் ஆயிரம் ரூபாய் வந்து கட்டணம் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அதை வந்து அரசிட்ட வந்து ஆலோசனை நடத்திட்டு அதோட இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க.
அடுத்து, தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகம் செல்லாமல் திருமணத்தை பதிவு செய்யும் திட்டம் விரைவில் அமல்படுத்தப்படுகிறது. தற்போது அரசு நடைமுறையால் பலரும் திருமணங்களை பதிவு செய்ய வருவதில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. திருமண பதிவிற்கு ரூபாய் முந்நூறு கட்டணம் என்ற நிலையில் சில இடங்களில் ரூபாய் ஐயாயிரம் வரை கேட்பதாக புகார்கள் எழுந்துள்ளன. இதில் இருக்கும் நடைமுறை சிக்கல்களை களைய திருமண பதிவு முறையை எளிதாக்க தமிழக அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. இணையதளம் அல்லது செல்போன் மூலம் திருமண பதிவை செய்ய விரைவில் திட்டம் அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கிறது. இந்த திருமண பதிவு பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.